ஏக்கா பத்தியா, இம்புட்டுதான் நமக்கு மதிப்பு. இந்தா நேத்தே நான் வந்தேன். இந்த பையன் ஆனாலும் ஒரு போன் போட்டு எங்கிட்டுமா இருக்க, எங்க போன அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கேட்டனா பத்தியாக்கா? இந்த பிள்ளைலாம் இப்படிதான், பொண்டாட்டி வரது வரதான், பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் அம்மா வேண்டவே வேண்டாம் விரட்டி விட்டுருவானுவ. நானும் போனை பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு போனை போட்ட மாட்டானா போட்ட மாட்டானான்ட்டு. இந்த பாரு சுப்பு, நமக்கு வயசு போயிருச்சு. வந்த மருமகள்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட பார்க்கணும். இல்லையா பெசாட்டு ஒரு ஓரஞ்சாரமா இருந்துக்கிடணும். அவங்க வேலையை அவங்க பாத்துக்கிடட்டு. அவள்கிட்ட ஏட்டி போட்டு எருமகடான்ட்டு நிக்கிற வயசு நமக்கு கிடையாது. அதுக சின்னஞ்சிறுசுக, விட்டு கொடுத்து போவாதுவ. நம்ம தான் வயசானவ எம்புட்டு அனுபவப்பட்டிருப்போம். விட்டு கொடுத்து பார்த்தும் பார்க்காம போய்கிட வேண்டியதான். என்ன சும்மா லொட்ட லொசுக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காத. எனக்கு தெரிஞ்சதோ உன் மவன் நல்ல மவன் தான். வந்த பிள்ளைய அப்படிதான் கொஞ்சம் சிடுக்கு புடுக்குன்னு தான் இருக்கும். எல்லாம் நம்ம பிள்ளைல மாதிரி வந்துருமா? நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போய்கிட வேண்டியதான். சும்மா சண்டை போட்டு சண்டை போட்டு வராத. என்ன நல்லாவா இருக்கு? அது சிரிக்கலாம் செய்வா உன் மருமகாரி. ஏக்கா கேக்கேன்ட்டு தப்பா எடுத்துக்காத. நானும் காலையில இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம காமாட்சி தான் பால் கறக்கிறது என்ன, மாட்டை குளிப்பாட்டது என்ன, வீட்டை பெருக்கிறது என்ன, பாத்திரம் விளக்குறது என்ன, எல்லாம் அவ தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு மருமக உண்டுல மகராசிய, அவளு என்னத்தான் செய்வாளுக? இந்த விஷயத்துல என் வீட்டுல எம்பிட்டோ பரவாயில்லையே, நான் 8-9 மணிக்கு தான் எந்திப்பேன். அது கிடையாது, அவ 6 மணிக்கு எந்திரிச்சிருவா. எந்திரிச்சு வாசல பெருக்கி குழம்பு போட்டு காப்பியை போட்டு காலையில எழுந்து இட்லிக்கு பலகாரத்துக்கு போட்டிருந்தா அதை செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு மத்தியானம் பாடம் பாத்துருவா. எனக்கு ஒரு வேலை கிடையாது. நான் பிள்ளைகளை பார்த்தா உண்டு, பார்க்கலன்னா கிடையாது. இதுக்கு அவ்வளோ பரவாயில்ல போல இருக்க. இங்க வந்தவளு என்ன பெசாட்டு இருப்பாளுல பாத்துக்கிட்டே.
என்னத்த காப்பி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா?
வேணாதாயி, காப்பியெல்லாம் ரெண்டு தரம் தான். காலை ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம். இடப்பட்ட நேரமா குடிக்கிற பழக்கம் இல்லை. ஆமா என்ன ராமாச்சி, உனக்கு ரெண்டு மரமா வந்தாச்சு, இன்னும் எல்லா வேலையும் எடுத்து போட்டு நீயே செய்த. வந்தவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுக்க வேண்டியதுதானே, செய்ய மாட்டாள்வே?
இல்லத்த, நமக்கு வேலை செஞ்சே பழகிருச்சு. அதுவும் நல்ல பிள்ளைய தான், என்ன வேலை சொன்னாலும் செஞ்சிடும். சின்ன பிள்ளைய இல்ல, வயசுல போகட்டு, போக போக அதுகளுக்கே வேலை செய்யணுங்கிற ஆசை வரும். நம்ம வேலை பார்த்தே பழகிருச்சுல்ல. அதுல எல்லாம் நான் பெருசா எதுவும் சொல்ல மாட்டேத்த. காய்கறி கட் பண்ணி கொடுப்பா பெரியவா, சமையலும் ஆக்கிடுவா சில நேரம். இப்போ குழந்தை உண்டா இருக்கனால தான், இல்லாட்டி எல்லா சமையலும் அவளே ஆக்கிடுவா.
சரி, மூத்தவாது குழந்தை உண்டா இருக்கா சரிங்களா. இந்த இளையவ ஏன் சும்மா தான் இருப்பாளோ? இந்த வந்துட்டல்ல.
அத்தை, செல்வி இப்பதான் போன் போட்டா. அவளுக்கு கொய்யா தோட்டம் இருக்குல்ல, அங்க கொய்யா பழம் பூரா புடுங்க போறாங்களாம், வாரி அடின்னா. நானும் போயிட்டு வரணும் அத்தை. அவங்க தோட்டத்து கொய்யா பழம் அருமையா இருக்கும். நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் புடுங்கிட்டு வரேன். ஓ, இந்நேரம் பார்த்தா இவ வரணும். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன சீக்கிரம் வந்துரு. ஹாய் சுப்பு, உங்களுக்கும் கொய்யாப்பழம் பறிச்சுட்டு வரேன். இருந்து அப்படியே பொக்கு பொக்கு பொக்குன்னு சாப்பிட்டே இருக்கலாம். நல்ல ருசியா இருக்கும்.
இது என்னடி புதுக்குத்தா இருக்குது? கொய்யா பழம் புடுங்க போறேன், மாங்காய் பறிக்க போறேன்ட்டு. வீட்டுல எம்பிட்டு சோழி கிடக்குது, சோழியை செய்வியா? அதை விட்டுட்டு அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன்ட்டு. பாவம் உன் அத்தை என்ன கண்ணு தெரியாம இன்னைக்கு நடக்குத? இந்தா பெருக்கிட்டு இருக்கா, காலை எம்புட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா. எத்த குடுங்க நான் பெருக்குதேன் அப்படின்ட்டு சொல்ல தோணல. கொய்யா பழம் புடுங்க போறான், கொய்யா பழம் எல்லாம் இவங்களை சொல்லணும்.
அட குடு காமாட்சி, என்ன நீ இன்னும் இப்படியே இருக்குதா? இப்படிலாம் இந்த தலையில மிளகா பழம் அரைச்சிருவாளுக. மருமகன்ட்டு எதுக்கு வராளுக? மாமியா நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கத்தான் மருமக பிள்ளைன்ட்டு வராளுக. வந்துக்கிட்டு கொய்யா பழம் பறிக்கவும் மாம்பழம் பறிக்கவும் என்ன இவ்வளவு சீரியல்ல நடிக்காளுக? இந்த மினுக்கு மினுக்குன்னு பட்டு கட்டிக்கிட்டு பூவும் வச்சுக்கிட்டு இப்படியே குழுங்காம நடங்காம நடந்துட்டு இருக்கிறதுக்கு நீ இதெல்லாம் கண்டிக்க மாட்டே? ஏன் சரவணன் சொல்ல மாட்டானாக்கும்? குடு, இன்னைக்கு இவ்வளவு என்ன பண்ற பாரு.
அடேங்கப்பா, இந்த கிழவி என்ன வாய் பேசுது? பாவன்ட்டு பார்த்தா வந்த ஒரு நாள்லே தலையில நிக்குது. ஐயோ, இப்படியே போனா நம்ம அத்தையும் இந்த சீரியல்ல வர புள்ள அத்தைகளை மாதிரி மாத்திடுவா போல இருக்குதே.
அடி இந்தா விளக்கமாறு, வீடு பூரா பெருக்குற. கண்ணுல பார்த்ததை செய்யணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. கண்ணுல கண்டுக்கிட்டு பெசாட்டு போறா. கொய்யா பழம் முடுங்க போகலாம், கொய்யா பழம் இப்படி.
அத்தை வேணாம் அத்தை, வேணாம், சின்ன பிள்ளைய எல்லாம் நாள் போக போக எல்லாம் கத்துக்கிடுவாங்க. பொன்னி குடுமா. இல்லத்த பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
என்ன காமாட்சி, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்ட்டு உனக்கெல்லாம் இந்த வயசுல கல்யாணம் முடிஞ்சு கையில மாறி இருக்குதான், சரவணன் வயித்துல இருக்குதான் தெரியும்ல. சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளை, எல்லா வேலையும் நம்ம கத்து கொடுக்கணும். கத்து கொடுத்தா தான் செய்வாளுக. இல்ல இப்படி அங்கிட்டு இங்கிட்டு மேனாமிங்கிட்டு நடந்துட்டே இருப்பாங்க. என் மருமகள் எல்லாம் இப்படி இல்ல, வந்த புதுசே வேலையை செய்யுன்னு சொல்லிட்டேனே. இப்படியே பாத்துட்டே நின்னா எப்படி? வேலையை பாரு, பெருக்கு பெருக்கு.
அதான் பாட்டி, வீட்டை மட்டும் பெருக்கவா இல்ல வந்திருக்கவங்களையும் பெருக்கவான்ட்டு பாத்துட்டு நிக்கிறேன்.
என்ன? பெருக்குவ பெருக்குவ, வீட்டை மட்டும் பெருக்குனா போதும். வாயாடி பாக்கா, சத்த உள்ள போய் படுப்போம்.
அட, இந்த வயசுல இம்புட்டு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஐயோ பாவம், உங்க மருமக எப்படிதான் இம்புட்டு உங்க கூட இருந்தாலோ இப்பதான் புரியுது சண்டையா வந்திருக்கும்ட்டு. அப்பாப்பாப்பாப்பா, நிமிஷத்துக்கு ஒரு வாய். சை.
முத்தனே முத்தனே, யாரு தம்பி நீங்க? இல்ல முத்தனனை பாக்கணும், அவர்கிட்ட சீட்டு போட்டிருந்தேன், துட்டு தரேனாரு, அதான் விவரம் கட்டு போலான்ட்டு. உள்ள வாங்கல, உள்ள வாங்க. ஐயா சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. பரவாயில்லண்ணே, இங்கிட்ட நிக்கிறேன். அவர் சாமி கும்பிட்டு முடிச்சப்ப சொல்லுங்க, நான் வந்திருக்கேன்ட்டு. என் பேரு மாரி. கூப்பிட கூப்பிட உள்ள வர மாட்டேக்காரு. நம்ம என்ன செய்ய? வீட்டுக்கு வந்திருக்கோம்னு ஏதாவது தப்பா எதுவும் நினைப்பாரா? சோ வேற தேவை இருக்க. பாவம் அந்த அண்ணன் நமக்கு உதவி பண்ணாரு. நம்ம அவர் கேட்கும்போது கொடுக்க வேணாம். பாவம் அவர் துட்டு இருந்தா கூட ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணுவாரு. குழந்தையாளுக்குள்ள துட்டுல கல்யாணம் காரியம் வேற. கடவுளே, துட்டு கிடைச்சிட்டு கையில கொண்டு கொடுத்துடணும் முத.
அடடே மாரி வாப்பா, உள்ள வேண்டியதுனே, ஏன் வெளியே நிக்க? உள்ள வா.
இல்லனே இருக்கட்டும், தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க, வீடு வர வந்திருக்கேன்ட்டு.
இல்லப்பா அதெல்லாம் நினைக்கல, பரவாயில்ல சொல்லு. வீடு வர வந்திருக்கேன்ட்டா ஏதாவது முக்கியமான விசேஷமா தான் வந்திருப்ப. என்ன விஷயம்ப்பா சொல்லு.
ஆமாண்ணே, நீங்க சீட்டு துட்டு இந்த மாசம் கடைசியா குடுக்கேன்னு சொன்னீங்கல்ல, அது 2 நாள்ல கிடைக்குமானே? நான் ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும், ஒருத்தங்கிட்ட அவசரமா வாங்கியிருந்தேன். அவங்களுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க அவ பிள்ளைக்கு. அந்த துட்டு பணம் கொடுத்தே ஆகணும், வாங்கின துட்டை. அதான் சீட்டு துட்டு ஒரு 5-6 நாள்ல இல்ல 2 நாளுக்குள்ளயாவது தந்துருவீங்களா?
மாரி உன்ட்ட சொன்னேன்லப்பா, இந்த மாசம் கடைசியில கொடுக்கேன்ட்டு. இந்த மாசம் கடைசியில தருவேன். என்னைய பத்தி தெரியும்ல, கொடுக்கேன்னு சொன்னா கண்டிப்பா அந்த தேதியில நான் கொடுத்துருவேன். யார் தொட்டும் எனக்கு வேணாம்.
அதுக்கு இல்லனே, ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும், எமர்ஜென்சி. அதேன் ஏதாவது வட்டிக்கு ஏதாவது கிடைக்குமானே 2 நாள்ல?
வட்டிக்கு நம்மகிட்ட கொடுக்கறதுதான், உனக்கே தெரியும்ல. என்ன வட்டி கொஞ்சம் 10 பைசா வட்டி பரவாயில்லையா? ஆனா எப்படி துட்டு வேணும்? முத 10,000 தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் படிப்படியா கூட கொடுக்க முடியும். நீ தெரிஞ்ச பையனால ஒரு 50,000 ரூபா கொடுக்கலாம்.
50,000 ரூபா பத்தாதானே, எனக்கு 3 லட்ச ரூபா வேணும். ஒருத்தங்களுக்கு 3 லட்ச ரூபா நான் வாங்கியிருந்தேன், கொடுத்தே ஆகணும். அதான்.
இல்லப்பா, அம்புட்டு துட்டு நான் யாரும் கொடுத்ததில்ல. வேணா பொறு, ஒரு 4-5 நாள்ல கலெக்ஷன் ரூபா யாரும் தரல, தரட்டு பிரியப்போ கையில தந்துடுறேன். ஒரு 4 நாள் பொறுத்துக்க. என்ன துளசி? அண்ணி, அட அம்மா வாங்கம்மா, வாங்கப்பா. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, ஒரு போன் கூட போடல. கோயிலுக்கு வந்தீங்களா? இல்ல துளசி, உன்னையத்தான் பார்த்துட்டு போலாம் அப்படி கூட்டிட்டும் போலான்ட்டு வந்திருக்கோம். உன்னைய வீட்டுல கூப்பிட்டு இருத்தி நல்ல சாப்பாடு கொஞ்சம் போடணும் அப்படின்ட்டு ஆசையா இருக்கு. உண்டா இருக்கேல்ல, சித்தியும் அப்படிதான் சொன்னா, கூட்டிட்டு வாங்க, நம்ம நல்ல சாப்பாடு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம்க்கா, நம்ம வீட்டுல வச்சு ஒரு மாசம் பார்த்து விடுவோம் அப்படின்னா. அதான் மாப்பிள்ளைகிட்ட கேட்டுட்டு உன்னைய கூட்டிட்டு போலான்னு வந்தம்மா.
வாங்கத்த, வாங்க மாமா. என்ன துளசி காப்பி போட்டு குடிச்சியா? வாரம் மாப்பிள, இப்பந்தே வந்தோம். என்ன நல்லா இருக்கீங்களா? ஆமா மாமா, நல்லா இருக்கும். மாப்பிள்ள எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? உட்காருங்க, உட்காந்து பேச வேண்டியதுனே. துளசி காப்பி தான் போட்டுட்டு வா போ. இருக்கட்டும் மாப்பிள்ள, அதெல்லாம் வேணாம். இப்பதான் வீட்டுல சாப்பிட்டு வந்தோம். எதுக்கு வந்தோம்னா, துளசிய வீட்டுல கூட்டிட்டு போய் ஒரு மாசம் இருந்துச்சு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கன்ட்டு அவங்க அம்மா ஆசைப்படுதாக. அது சித்தியும் அப்படிதான். அதான் கூட்டிட்டு போட்டுமா மாப்பிள்ள, ஒரு 10 நாள்ல கொண்டு விட்டுருதேன். வீட்டுக்கா? இங்கேயும் நல்லாதான் மாமா பாத்துக்கிட்டுதோம். அவளை யாரும் வேலை செய்ய விடுறது இல்ல. எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை செய்வாங்க. அவ சும்மா தான் உட்காந்துருக்கா. இங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு தானே இருக்குதா, பேர இருக்கு. உங்களுக்கும் மீன் சிரமம்.
எங்களுக்கு எந்த சிரமமும் இல்ல மாப்பிள்ள. மாப்பிள்ள, உங்க பொண்டாட்டியை விட்டு பிரியாம இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க, புரியுது. இருந்தாலும் என் பிள்ளைக்கு ஒரு 10 நாளைக்கு நல்ல வாய்க்கு ருசியா சாப்பாடு போட்டுட்டு ஆசைப்படுதே மாப்பிள்ள. நானும் ஒத்தையில தானே இருக்கேன். கூட்டிட்டு போயிட்டு வர மாப்பிள்ள, 10 நாள்ல கொண்டு விட்டுருதோம்.
துளசிட்டே கேட்போம், எப்படி கேட்டாலும் போகல மாமா, நான் இங்க இருக்கேன்னு தான் சொல்ல போறா. நம்ம சொன்னா அவங்க தப்பா எடுத்துப்பாங்க. துளசி வாயாலே சொல்லிக்கிட்டு. துளசி, அத்தை மாமா கூப்பிடுதாங்கல்ல, போறியா?
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வர்றேன்.
அடி பாவி, போக மாட்டேன் மாமா, நான் இங்கிட்ட இருக்கேன்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். எப்பண்டா நான் வாயை திறப்பேன் கிளம்பான்ட்டு இருக்கியோ?
அட வாங்க வாங்க அண்ணி, வாங்கண்ணே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் அண்ணி. துளசியை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்ட்டு வந்தோம். குழந்தை உண்டா இருக்கல்ல, அதான் ஒரு 10 நாள் இருச்சிட்டு கொண்டு விடலான்ட்டு ஆசைப்படுதோம். மாப்பிள்ளைகிட்ட தான் கேட்டோம், சரின்ட்டாரு. உங்ககிட்ட தான் முதல்ல கேட்கணும்னு பார்த்தோம், நீங்க வெளியே போயிருக்கேன்னு சொன்னா.
அம்மா, துளசிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதாக, கூட்டிட்டு போகட்டுமா?
அதுக்கு என்னடா, தாராளமா கூட்டிட்டு போட்டும். அவங்க பிள்ளைய வாசதீர சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்படுதாக. அது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். நம்ம பிள்ளை உண்டாயிருந்தா நம்ம விதவிதமா சாப்பாடு செஞ்சு போடணும், பிள்ளைய பாத்துக்கணும்ட்டு ஆசைப்படுவாங்கல்ல, அது கூட்டிட்டு போட்டு.
நீங்களுமா? நீங்களாவது வேண்டாம்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். சரி.
அண்ணி, பொன்னி பூ மாதிரி யாரையும் காங்கள? பூ மாதிரி காலேஜுக்கு போயிருக்கா பரிச்ச. இந்தா இப்ப வர டைம்தியா. பொன்னி கோயிலுக்கு என்னமோ போனான்னு நினைக்கிறேன். அண்ணி நீங்களும் எல்லாரும் வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு. துளசியை கூட்டிட்டு போயிட்டு வாரேன். செக்கப்புக்கு அன்னைக்கு போயிட்டு வந்துட்டால, இன்னும் 10-20 நாள் கழிச்சு போனா போதும்ல? ஆமாங்க அண்ணி, இப்பதானே போயிருக்கு. அவளுக்கு அடிக்கடி தலை சுத்துது தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அதான் இங்கேயும் நாங்க எந்த வேலையும் செய்ய விடல, எல்லாம் நாங்க தான் பாத்துக்கிட்டோம். நீங்க அங்க ஏதாவது செய்யன்னு சொல்லுவா, சும்மா இருக்க மாட்டா. துளசியை பொறுத்தவரை எதுவும் செய்ய விடாதீங்க. தலை சுத்து அதிகமா இருக்குது, சாப்பிட மாட்டுக்கா, சாப்பிட்டாலும் வாந்தி தான் எடுக்குதா. அது இந்நேரம் இப்படிதான் இருக்கும். இருந்தாலும் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சமாச்சும் சாப்பிடணும், சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்காக மாறி காலையில கிட்ட இருந்து சாப்பிட வச்சதே வெளியே போவான். மத்தியமும் சீக்கிரம் வந்துருவான் சாப்பிடறதுக்கு. அவன் சாப்பிட்டாதான் கூட பக்கத்துல உட்காந்து சாப்பிடுதா, இல்லாட்டி படுத்து படுத்து கிடந்துக்கிடுதா.
அப்படியா நீ? சரி சரி, நான் பாத்துக்கிறேன். அதுக்கு என்ன? ஒரு பேக்கு போதும்ல, ஒரு வாரம் தானே. கூட ரெண்டு துணி எடுத்துக்கலாமோ? நம்ம வீட்டில் நைட்டி அப்படி இப்படின்னு கிடக்கல, போதும். ஹேண்ட்பேக் எடுத்தாச்சு. வேற என்ன?
என்ன மேடம், வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப உஷாரா கிளம்புன மாதிரி இருக்குது. நான் கேட்கும்போது நீ இல்ல மாமா நான் இங்கேயே உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தா, ஆ சரிங்க மாமா அதுக்கு என்ன போயிட்டு வரேன் அப்படின்ட்டு. என்ன எப்ப போலான்னு இருக்கிற?
நீங்க தானம்மா கேட்டீங்க, அம்மாவும் பாவம் வந்திருக்காங்கல்ல, அதான் சும்மா ஒரு சேஞ்சுக்கு ஒரு வாரம் தானே போயிட்டு வர்றேன்.
போ துளசி, நீ இல்லாம எனக்கு ஒரு வாரம் போர் அடிக்கும். நீ பார்க்காம எப்படி இருக்க போறனோ, என் பிள்ளைகிட்ட பேசாம எப்படி இருக்க போறனோ. ஓ, நீ பாட்டு போயிருவ. நான் தான் யோசிச்சு யோசிச்சு உன்னை பார்க்கணுமே பார்க்கணுமேன்னு ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன். நீ அங்க போனா என்ன மறந்துடுவே இல்ல, ஃபோன் கூட பண்ண மாட்டேன். கேட்டா சித்தி வந்தாக, சித்தி பிள்ளைங்க வந்துச்சு பேசிட்டு இருந்தேன். என் செல்ல குட்டி பிள்ளை, என் அம்மா குட்டி, என் தங்க பிள்ளை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ள? அப்பா இன்னும் உங்களை ஒரு வாரம் பார்க்க முடியாது, ஒரு வாரம் பேச முடியாது. அம்மா ஜாலியா இருக்கா. ஒரு வாரம் உன்கிட்ட பேசாம எப்படி இருக்க போறேன்னு தெரியல. என் சிரிப்பழகி உள்ள என்ன பண்ணுங்க? அப்பா பேசுறது கேக்குதா? என் பட்டு குட்டி சொல்லு நீயாது அம்மாட்ட. அம்மா அப்பா விட்டு போகாதீங்க, ஒரு வாரம் அப்பா நீங்க இல்லாம நான் இல்லாம கஷ்டப்படுவாரு, பேசாட்டு நம்ம இங்கேயே உக்காந்துடலாம் அப்படின்னு சொல்வியா என் குட்டிமா?
இல்லையே, என் பொண்ணு பாட்டி வீட்டுக்கு ஜாலியா நாங்க போறோம்ப்பா, ஒரு வாரம் எங்களை தேடாத அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு கேக்குதா?
அப்படி ஒண்ணும் சொல்லல என் பொண்ணு. என் பொண்ணு என்ன சொல்றானா, அப்பா அம்மா தான் நான் சொல்ல சொல்ல கேட்காம பாட்டி விட்டு கிளம்புதாக, நான் சொல்லியும் கேட்கல, நீங்களே இன்னுள்ளதை பாத்துக்கிடுங்கன்னு சொல்லுதா. அப்படிதானம்மா?
போதும் போதும் உங்க மகளை கொஞ்சினதெல்லாம். இங்க பாருங்க, ஒரு வாரத்துல நான் வந்துடுவேன். நான் வரணும்னு என்ன இருக்கு, நீங்க கூட டெய்லி வரலாமே. மத்தியானம் இங்க சாப்பிடுங்க, சாயந்தரம் வேலை முடிச்சுட்டு அப்படியே அங்க வந்துருங்க, காலையில மறுபடியும் இங்க வந்துருங்க. டெய்லி என்ன பார்த்த மாதிரி இருக்கும், உங்க மகள்கிட்ட பேசின மாதிரியும் இருக்கும்.
எங்க துளசி இன்னும் அங்கிட்டு இங்கிட்டும் அலையணும். சரி, நீ சந்தோஷமா இருக்க, என்ஜாய் பண்ணதுக்கு போற வீட்டுக்கு நான் ஏன் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணுவானே? என்ஜாய்.
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? அம்மா கூப்பிட்டாங்க வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? எனக்கும் உங்களை விட்டு போக கஷ்டமா தான் இருக்கு. போகணுன்னா ஃபோன் போடுவேன், நீங்களும் ஃபோன் போடுங்க. ஒழுங்கா டயத்துக்கு சாப்பிடுங்க.
முதல்ல நீ நல்லா சாப்பிடு. என் பிள்ளைய பட்னி எதுவும் போட்ட அதுக்கப்புறம் இருக்குது. என் மகா என்கிட்ட வந்து சொல்லிடுவா, அம்மா என்னைய பட்னி போட்டாங்க அப்படின்ட்டு. அதனால ஒழுங்கா சாப்பிடு, உடம்பு பாத்துக்க, ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காத, உங்க சாப்பிட்டு தூங்கு, ரெஸ்ட் எடு, சரியா?
I miss you மாமா.
I too miss you. சரி, பார்த்து போயிட்டு வா, ரொம்ப கவனம் என்ன?